ஒன்று வெளிப்படைத்தன்மை இருக்கணும். எதையும் செய்கின்ற பொழுது டிரான்ஸ்பேரன்ட் என்ற வெளிப்படைத்தன்மை இருக்கணும். மற்றவர் நாங்கள் மற்றவர்கள் எங்கள்கிட்ட நம்பிக்கை வைக்கக்கூடியதாக நாங்கள் நடக்க வேணும். மற்றது மற்ற வெரி பாசிட்டிவாக இருக்கணும். பி பாசிட்டிவ். இதையும் எங்களால் ஏதும் முடியும் என்ற ஒரு ரீதியிலும் என்னால் இயலாது முடியாது என்று சொல்லி இருந்தால் ஒன்றும் நடக்காது. நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வரைக்கும் ஆசிரியரோட வரைக்கும் என்னையும் இறக்கி அந்த கஷ்டப்படுத்தின ஒரு காலம் இருந்தது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் நினைக்கிறேன். 89 90 இடையில பஸ்ஸால இறக்கி பிடிக்கின்ற ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்துல நானும் 2-3 தினம் இறக்கப்பட்டு ஒரு பெரும் சிரமத்தின் மத்தியில தான் தெரியும் மீள வந்த காலங்கள் அது. அந்த காலங்கள் மறக்க முடியாத ஒரு காலம். நான் 4 வருடங்களுக்கு மேலாக கல்வி கற்பித்தவர் என்ற வகையிலே கலந்து கொள்வதற்கு தான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கற்கவைக்காக இங்கே இந்த கல்வி கற்ற 4 வருடங்களுக்கும் மேலான காலம் எனக்கு இப்போ நான் சொல்வது பொற்காலம். நான் அரசாங்கத்தில் கற்கின்ற பொழுதிலும் சரி, அந்த காலங்களை நாங்கள் மறக்க முடியாத காலம். அதுவும் என்னுடைய நண்பர்களாக இருக்கிற எங்களுடைய விடுதி நண்பர்கள், நாங்கள் ஒன்றாக சமைத்து சாப்பிட்ட நண்பர்கள், எங்களுக்குள்ளே போட்டி போட்டு வகுப்புகள் எடுக்கிறதுலே போட்டி போட்டவர்கள் நாங்கள். மேலதிக வகுப்பு எடுப்பதற்கு போட்டி போட்டு வகுப்படுத்த நாங்கள் அந்த வகையிலே அந்த காலங்கள் ஒரு மிகவும் ஒரு கஷ்டமான காலம். 86 இருந்து 90 ஜனவரி வரையுமான காலம், 91 ஜனவரி வரையுமான காலம் மிக கடினமான காலம். அந்த காலத்திலே நாங்கள் சனிக்கிழமைக்கு வர வேணும். சனிக்கிழமை தான் இங்கேருந்து படிக்கணும் போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த போக்குவரத்து கிடையாது. மற்றது ஞாயிற்றுக்கிழமையில திருப்பி வர வேணும். திங்கக்கிழமையில வரையலாம். அங்கே நாங்கள் காலமே வீட்டை வலிக்கிட்டோம்னா இங்கே வர 5 மணி ஆகும். ஞாயிற்றுக்கிழமையில 5 மணி ஆகும். அவ்வாறான நிலவரம் அப்போ இருந்தது. மற்றது நாங்கள் இங்கே இருக்கின்ற ஒரு இந்த இடத்துல இருந்து நாங்கள் ஓடின ஒரு காலம் இருக்குது. நாங்கள் நினைக்கிறேன் இந்திய இராணுவத்தின் காலத்துல நாங்கள் இந்த பாடசாலையில் இருந்தவங்களோட செல்விளக்கு கட்டி விட்டது. நாங்கள் அப்படியே மாணவரோட சேர்ந்து நாங்கள் ஓடி சென்ற காலங்கள் இருக்குது. அப்படியான ஒரு காலங்கள். நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வரைக்கும் ஆசிரியரோட வரைக்கும் என்னையும் இறக்கி அந்த கஷ்டப்படுத்தின ஒரு காலம் இருந்தது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் நினைக்கிறேன். 89 90 இடையில பஸ்ஸால இறக்கி பிடிக்கின்ற ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்துல நானும் 2-3 தினம் இறக்கப்பட்டு ஒரு பெரும் சிரமத்தின் மத்தியில தான் தெரியும் மீள வந்த காலங்கள் அது. அந்த காலங்கள் மறக்க முடியாத ஒரு காலம். அந்த காலத்தில இருந்து அது எனக்கு இன்னும் ஒரு இல்லை இங்கே இருக்கிற பொழுதுதான் நான் இந்த பாடசாலைக்கு வரையில் நான் ஆசிரியராக வருகின்ற பொழுது அவரது எங்களுடைய மாவட்ட கல்வி பணிப்பாளராக இருந்தவர் திரு மன்சூர் அவர்கள் தான் எங்கள் பணிப்பாளராக இருந்தவர். அவர் இருந்த காலத்திலே தான் நான் வந்தேன். அப்போ அவர் எனக்கு ப்ராமிஸ் பண்ணப்பட்டது புதுப்பிரிவு மாவட்டத்திலே தான். புதுப்பிரிவு வந்தனா நான் அங்கே இருந்த ஒரு இரசாயனவியல் ஆசிரியர் இங்கு தான் முதலில் வாரன் தான் சொல்லி இருந்தவர். அவர் அப்பொழுது பிறகு சொல்லியிருக்கார், நான் இப்பொழுது வரையிலும் கொஞ்ச காலம் செல்லுவேன். அப்ப நான் சொன்னேன், நான் இந்த பாடசாலைக்கு போறேன் என்று இங்கே வந்திருந்தேன். பிறகு ஒரு வருஷமோ 2 வருஷத்துக்கு பிறகு திரும்பி இங்கே வாரத்துக்கு முயற்சி தான் நான் சொன்னேன், நான் என்னை போறதுக்கு விரும்பவில்லை. அவை அந்த எனக்கு அந்த சூழல் வந்து பிடித்திருந்தது. அதிபர் மற்றது என்னுடைய சக ஆசிரியர்கள் மாணவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒழுங்கான ஒழுங்கமைப்புள்ள மாணவர்கள் இருந்தார்கள். அந்த வகையில் நான் இந்த படித்த காலத்தை நான் மிகவும் இங்கே கற்பித்த காலம் எனக்கு ஒரு பொற்காலமாக இருந்தது. அந்த வகையிலே எனக்கு இன்னும் அந்த கல்லூரியோடு ஈடுபடுவதற்கு காரணம் அந்த மாணவர்கள் இவ்வளவு வரவோடு நல்லா வரவோடு என்று நாங்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த வகையிலே எனக்கு அந்த ஈடுபாடு இப்போ இருக்கின்றது. அவர்களுடன் அடிக்கடி அவர்கள் என்னை தொடர்பு கொள்வார்கள், நானும் தொடர்பு கொள்வேன். அந்த வகையிலே இந்த கல்லூரி ஒரு வெளிச்சமாக வர வேண்டும் என்றதில் எங்களுக்கு இப்பவும் அது உறுதி இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது. நான் பல இடங்களிலே 4 மாவட்டங்களிலே அரசாங்க அதிபராக இருந்தாலும் அந்த இந்த 4 வருடங்கள் வந்து எனக்கு இப்போ சொல்வதற்கு ஒரு விருப்பமான காலம். அது உங்களுக்கு கதிரைகள் கிடைத்திருந்த அந்த வகையிலே இந்த இது நீங்கள் வந்து என்னை அழைத்தமைக்கு நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு இந்த கல்வி ஒரு ஆசிரியராக பெருமை செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடசாலை வந்து 61ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாடசாலை ஒரு குறுகிய காலம், அதாவது 60 வருஷத்துல ஒரு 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 மிக உயர்ந்த ஒரு பாடசாலையாக இருந்தது மட்டுமல்ல, முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே மிக மிக முக்கியமான பாடசாலை ஒன்றாக உயர்நிலை அடைந்திருக்கின்றது. அதுக்கு காரணம் வந்து அதனுடைய அதிபர்கள் ஆசிரியர்களுடைய மிக முக்கியமான காரணம். அவர்கள் அதிபர்கள் ஆசிரியர்கள் ஆற்றிய பங்கு. உண்மையிலே எந்த நிறுவனம் இருந்தாலும் சரி, அது கல்வி பாடசாலைகளாக இருந்தாலும் சரிதான், தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரிதான், எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்க்கிற எனக்கு தெரியும், ஒரு தலைமைத்துவம் வந்து ஒரு நல்ல தலைமைத்துவம் வாய்கின்ற பொழுது அது ஒரு முளைப்பதை காண முடியும். அதே மாதிரி வேறொரு தலைமைத்துவம் கூடான ஒரு தலைமைத்துவம் வருகின்ற பொழுது அந்த பள்ளிக்கூடம் திடீரென்று வீழ்ச்சி அடைவதை அல்லது எந்த நிறுவனங்களும் வீழ்ச்சி அடைவதை நாங்கள் கண்கூடாக காண்கிறோம். ஆகவே அந்த தலைமைத்துவம் தான் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. அந்த அதை வளர்த்தெடுப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. ஒன்று, வெளிப்படைத்தன்மை இருக்கணும். எதையும் செய்கின்ற பொழுது டிரான்ஸ்பேரன்ஸ் என்ற வெளிப்படைத்தன்மை இருக்கணும். மற்றவர்கள் எங்களிட நம்பிக்கை வைக்கக்கூடியதாக நாங்கள் நடக்க வேணும். மற்றது மற்றவர்கள் வெரி பாசிட்டிவாக இருக்கணும். பி பாசிட்டிவ். எதையும் எங்களால் ஏதும் முடியும் என்ற ஒரு நீங்கள் எதுவும் என்னால் இயலாது செய்யலாது என்று சொல்லி இருந்தால் ஒன்றும் நடக்காது. எங்களால் முடியும், எங்களால் செய்யலும் என்ற ஒரு உறுதி இருக்க வேணும். அந்த அந்த உறுதி இருந்தால் தான் வரும். அந்த வகையில் அந்த முறை இருந்த அதிபர்கள் வந்து அந்த வகையிலே மிக சிறப்பாக செயல்பட்டார்கள். எனக்கு தெரியும். நான் இருக்கின்ற காலத்திலே திரு சிவாலய அவர்கள் தான் அதிபராக இருந்தார். வருகின்ற பொழுது பிறகு திரு சிவராஜ் அவர்கள் நான் விட்டு செல்கின்ற பொழுது அவர் அதிபராக இருந்தார். அந்த வகையிலே அந்த தலைமைத்துவங்கள் வந்து நல்ல ஒரு இந்த பாடசாலையை வளர்க்க வேண்டும் என்றதிலே அவர்கள் சில விரும்புகிறார்கள். உண்மையிலே நாங்கள் எந்த வேலையும் செய்கின்ற பொழுது எங்களுக்கு விருப்பம் இருக்க வேணும். அந்த வேலையில செய்ய விருப்பம் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் செய்யலாது. நாங்கள் சம்பளத்துக்காக வருவதில்லை. சம்பளம் எங்களுக்கு தரப்பட்டாலும் எங்களுக்கு கடமை இருக்கின்றது. அந்த கடமையை நாங்கள் மிக விருப்பத்தோடு நிறைவேற்ற வேணும். நாங்கள் இது வந்துவிட்டு நாங்கள் போவதாக இருக்கிறார். இப்ப வந்து அநேகமான பிரச்சனை இருந்து எங்களுடைய மாகாணத்தில் உள்ள பிரச்சனை இடமாற்றங்கள் கல்வி செயலாளர்கள் அந்த பாடத்தை ஒரு நாள் ஓட பேர் வருவார்கள் என்று எல்லாரும் அண்மையில தான் கேட்பார்களுடைய கூட்டத்துக்கு போனது அந்த சிந்தனை இல்லை. நாங்கள் இந்த என்ன மாகாணத்துக்குள்ள எங்கேயும் செய்வதற்கு அந்த மாற்றம் இல்லை. அவ்வாறு அது இருக்கின்றது. அது அது சில விட பொறுமைகள் இருக்கலாம். ஆனால் அந்த எங்களுக்குரிய கடமை தரப்பட்டது. அந்த கடமையை செய்ய வேணும். அதுக்கு அர்ப்பணிப்பு வேணும் கட்டாயம். நாங்கள் சிலர்களை இழந்துதான் அவற்றை செய்ய வேணும். நாங்கள் எந்த நேரமும் அந்த எங்களுடைய அந்த மாணவர்கள் இந்த உயர்நிலைக்கு வர வேண்டும் என்று எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்கணும். அந்த உயர்நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கட்டாயம் அவர்களுடைய அந்த கடின உழைப்பு வந்து வேலை செய்யும். எதுவும் எந்த முயற்சியும் வந்து ஒரு நாளும் தோற்றதில்லை. எந்த முயற்சியும் வந்து வெல்லும். நாங்கள் முயற்சி அடைந்தால் தான் வெல்லுவோம். ஆனால் நாங்கள் ஒன்றையும் தொடங்காமல் கஷ்டம் கடினம் இருந்தால் ஒன்றும் நடக்காது. நாங்கள் ஒரு காலம் ஒரு முயற்சியை நாங்கள் எடுக்காமல் அது கடினமானது செய்யலாது அப்படின்னு நினைத்தோமா என்றால் ஒன்றும் முடியாது. ஆகவே மாணவர்களை நாங்கள் உங்களையும் நான் அதைத்தான் சொல்லிக் கொள்கிறேன். என்னென்றால் மாணவர்களை நீங்கள் கவனமாக படியுங்கள். உங்களுடைய மிக முக்கியமானது கடின உழைப்பு தான். நாங்கள் கவனமாக கடினமாக படித்தால் இதையும் அடையலாம். ஆனால் அந்த உண்மையிலே ஒரு மாணவர்கள் வந்து கல்வியிலே உயர்வது மட்டுமல்ல, அவர்கள் ஒரு சிறந்த ஒரு தலைமைத்துவ பண்புள்ளவர்களாக வர வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. எங்களுடைய இந்த பிரதேசத்தில் இருக்கிற இந்த பாடசாலையிலே கல்வி கற்றவர்கள் இப்பொழுது எங்களுடைய இப்பொழுது நாங்கள் கற்கின்ற காலத்திலே நான் உயர் வகுப்பிலே விஞ்ஞானம் இந்த கல்லூரியில மட்டும்தான் இருந்தது. இப்பொழுது 4 கல்லூரியில வந்து விட்டது இந்த பிரதேசத்தில். ஆனால் இந்த பிரதேசத்தில் இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஏனென்றால் ஆசிரியர்கள் வேறு இடத்திலிருந்து தான் வர வேண்டி கிடக்குது. அது மாற வேண்டும். இங்கே இந்த பிரதேசத்தில் இருந்து தான் இந்த ஆசிரியர்கள் வர வேண்டும். அது மட்டுமல்ல, மற்ற ஏனைய துறைகள் கூட வர வேண்டும். நான் அதைத்தான் சொல்லிட்டு என்றால் இங்கே முழுக்காயோ அல்லது பாண்டியன் மூலமோ நிர்வாக உத்தியோக நிர்வாக சேவையில கூட இந்த பிரதேசத்திலிருந்து தான் ஆட்கள் உருவாக்கி நாங்கள் உருவாக்க வேணும். அது மிக முக்கியமானது. அது கணக்காளர்களாக இருந்தாலும் சரி, உதவி திட்டமிட பணிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, இலங்கை கல்வி நிர்வாக சேவையாக இருந்தாலும் சரி, இந்த பிரதேசத்திலிருந்து நாங்கள் உருவாக்க வேணும். அடுத்த கட்டம் அதுதான். நான் உடனே கூடுதலாக இந்த வெளிநாட்டில இருந்து புலம்பெயர்ந்து உதவி செய்வர்களுக்கு அதைத்தான் சொல்றது. நாங்கள் இந்த கல்வியை விட அவர்கள் அந்த கல்வி பெற்ற பின்னர் பல்கலைக்கழகத்தால் வெளியேறிய பின்னர் அவர்களுக்கு நாங்கள் அதுக்கு ஆயத்தப்படுத்த வேணும், அதை செய்ய வேணும் கட்டாயம். நாங்கள் அதை செய்ய வேணும், அதுக்கு அவர்கள் உதவி செய்ய வேணும் என்று சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இது நாங்கள் அதை உருவாக்க வேணும். நாங்கள் எந்த ஒரு சமூகம் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றால் கட்டாயம் கல்விதான் மிக முக்கியமான, அது மறப்பதற்கு இல்லை. கல்வி விருத்தி அடைய வேண்டும் என்றால் நாங்கள் அர்ப்பணிப்பான அதிபர்கள் தேவை, ஆசிரியர்கள் தேவை. அதை திரு ஜேசானந்தன் அவர்கள் அந்த வரிசையிலே இந்த 18 வருஷமாலும் மிக ஒரு சிறந்த ஒரு அர்ப்பணிப்பான சேவையாற்றியிருக்கிறார். நான் பாராட்டுகிறேன் அவருடைய சேவை. அவை அந்த பாட கல்வி இந்த கல்லூரி இவ்வாறு ஒரு உயர்நிலை அடைகிறதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றார். அந்த வகையிலே இதுக்கு முதல் கல்வியை கற்பித்த அந்த அதிபர்களாக கடமையாற்றிய எல்லா அதிபர்களையும் இந்த திரு ஜேசானந்தன் அவர்களை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுடைய சேவை நிச்சயமாக நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு சேவையும் எங்களுக்கு ஒவ்வொரு வழியில பலனை தரும். நாங்கள் எதுவும் செய்ய முடியாது இல்லை, நாங்கள் எதுவும் நாங்கள் வந்து மக்கள் எதுவும் நாங்கள் எவ்வளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றோம் என்றதெல்லாம் இருக்குது. எங்களுடைய சேவைகள் வந்து மற்றவர்களுக்கு எவ்வாறு உதவி செய்கின்றோம் என்றதெல்லாம் இருக்குது. இன்று நாங்கள் பல பண்புகளை ஒவ்வொரு இடங்களில் பார்க்கிறோம். ஏனென்றால் ஒரு நெகட்டிவான ஒரு எதிர்மறையான பண்புகள் உடையவர்களாக இருக்கிறார்கள்.
ஆய்.
பிரசன்னத்தோடு வெளியிட்டு வைக்கப்படும்.
அடுத்த பிரதியினை எங்களுடைய அழைப்பினை வருகின்ற சிறப்பித்திருக்கின்ற திரு சேனா பிரணவதாசன் சார் அவர்கள், கல்வி பணிப்பாளர், தமிழ் பாடசாலைகள் பெருந்தோட்ட பாடசாலைகள் அபிவிருத்தி கிளை கல்வி அமைச்சு அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்த பிரதியினை
தொடர்ந்து சிறப்பு பிரதிகளை வழங்கி வைக்குமாறு கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களை நாங்கள் மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கல்லூரியினுடைய சமூகத்தின் சார்பில் அவர் வழங்கி வைக்க தொடர்ந்து இந்த நிகழ்வினுடைய அத்தனை விருந்தினர்களும் சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்வார்கள்.
திரு கந்தையா பிரட்லி ஜெனாட் சார் அவர்கள், மாகாண கல்வி பணிப்பாளர் வடக்கு மாகாணம் அவர்கள் அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்கின்றார். எமது அன்புக்குரிய துணுக்காய் வலய கல்வியத்தினுடைய வலய கல்விப்பாளர் திருமதி அன்னமலர் சுரேந்திரன் மிஸ் அவர்கள் இப்பொழுது அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்த பிரதியினை திரு சுனா சேதுரட்னம் சார் அவர்கள், பிரதி கல்விப்பாளர், தேசிய பாடசாலைகள் பிரிவு கல்வி அமைச்சிலிருந்து வருகின்ற
அத்தனை விடயங்களையும் அவர் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து வரும் கௌரவம். இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினரும் எங்களுடைய கல்லூரியினுடைய மேனாள் ஆசிரியரும் வடக்கு மாகாண ஆளுநருமாகிய திருவாளர் நாகமுத்து வேத நாயகர்.
நிலவிய பொழுதெல்லாம் இந்த